இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கூத்தாடுற நிறைய குடும்பங்களில் கூத்து நாடகங்கள்லாம் இருக்கிறவங்கள இறுதி ஊர்வலத்தில் அவங்க ஆடி தான் வழி அனுப்புவாங்க.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
இனிமேல் இவர் இல்லை இந்த உலகத்துலங்கிறது தான் மிகப்பெரிய துயரம். ஒரு நல்ல கலைஞனை இன்னும் கொண்டாட மறந்துட்டோமோ அப்படின்னுலாம் எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது. ஆனால் ஒரு அச்சீவர்ஸாக பார்த்தா அவர் என்ன லட்சியத்தை அடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தா,
அது மாதிரி அவர் வந்து எல்லாத்தையுமே அனுபவிச்சிட்டாரு. அவர் வந்து ஒரு யுனிக் காமெடியனாக வர வேண்டிய நேரத்தில் டக்குன்னு உடம்பு நிலை ஒத்துழைக்காததுன்றது.
அவர் பிடிக்காமலாம் யாரும் பேசலை. ஒரு நடிகனுக்கு மேலே ரெண்டு விஷயம் நடக்கும், அவனை பிடிக்காம என்ன வேணால் சொல்லலாம் அப்படிங்கிறது ஒன்று. ஆனால் ரோபோ சங்கரை பிடிக்காத ஒருத்தவங்களும் இருக்க முடியாது.
எப்போ வந்து ஒரு கலைஞனுடைய குரலை இன்னொரு கலைஞன் எடுத்து பேச ஆரம்பிச்சோன்னா அப்போவே அவன் கலைஞனாக ஜெயிச்சிட்டான்.
இன்னொன்று ஸ்டேஜ் அந்த ஆடுறப்ப 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஷோஸ் இருக்கும். அந்த டைமில் ஒரு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தால் தான் அந்த 4 மணி நேரம்.
அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிற எண்ணமே இருக்காது. இன்றைக்கி வாழணும், இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கணும், இன்றைக்கி ஜாலியாக இருக்கணும். அப்போ அந்த கேங்கில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த மனப்பான்மை வந்துடுது.
இந்த சோஷியல் ட்ரிங்கிங்னு ஆரம்பிக்கிறதுனால தான் அதில் தான் நீங்கள் வந்து அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. அதையும் நம்ம உண்மையாக சொல்லணும். சும்மா போய்ட்டு ஒரு பாரில் போய்ட்டு குடிக்கிறாங்க, சும்மா போய்ட்டு ஒயின் ஷாப்பில் குடிக்கிறாங்க, அப்படி யாருமே அவங்க குடிக்க மாட்டாங்க.
நீங்கள் எப்போ பார்த்தீங்க அந்த ஃபஸ்ட்டு இவங்க இப்படி குடிப்பாருங்கிறதே உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆனால் இவர் இனிமேல் மீண்டு வந்துடுவார், நல்லபடியாக ஆகிடுவார், இனிமேல் அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாருலாம் நம்பியிருக்கேன் நான். 4 வருஷமா அவர் நடந்துக்கிட்ட விதத்தையும் பேசின துணையையும் வச்சு, ஏன்னா அவ்வளோ எக்ஸ்ட்ரீம் போயிட்டு தான் வந்தார் அவர். நீங்கள் ரத்தம் வந்து எடுத்தால் தான் திருந்துவ அப்படிம்பாங்க. அதனால் கெட்டு போனேன், இவன் கூட சேர்ந்தனால இப்படி பண்ணாலும் உங்களுக்கு யாரும் வாயை திறந்து வாயில் புனல் வச்சுலாம் ஊற்ற போகிறதில்ல. நீங்கள் விருப்பப்பட்டு எடுத்து அடிக்கிறது தான்.
ஆமாம்.
இவ்வளோ நடந்துச்சு. மிகப்பெரிய ஒரு ஆலமரம், ஒரு இமயம் சரிஞ்ச மாதிரி ஒரு குடும்பத்தில் பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு. அந்த குடும்பத்துக்கு நாம் என்ன ஆறுதல் சொல்ல போகிறோம்? அவங்க வீட்டுக்காரரு அவங்களுக்கு ஒரு சொல்லியிருக்கலாம், என்னையோ ஒரு சமயத்தை சொல்லியிருந்துருக்கலாம், என்ன போனால் நீ வழி சந்தோஷமாக என்னை ஆடி வெளியே அனுப்புன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
அது அவங்க ஒய்ஃப் தான் தெரியும். சரியான லவ்வுங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க.
ம். ஆமாம்.
குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. நீங்கள் நினைக்கிறீங்களா அவர் வந்தோன்னே இங்கே வாய்ப்பு கிடச்சிச்சு ஸ்டேஜ் பூரா போய் தன்னை பார்த்துக்கிட்டு இருந்தார் சொல்லி.
ம்.
எத்தனை நாள் தெரியுமா பிரியங்கா போய் டான்ஸ் ஆடிட்டு வந்து அவருக்கு வந்து சாப்பாடு போட்டிருக்கு.
ம்.
ஊருக்கு போகிறதுக்கு காசு இருக்காது நண்பா, மதுரைக்கு போகிறதுக்கு காசு கொடுத்து அனுப்பும். ரோபோ சங்கர் ஆடி ஆடி தாங்க சினிமாவோட இண்டஸ்ட்ரிக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்தார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கூத்தாடுற நிறைய குடும்பங்களில் கூத்து நாடகங்கள்லாம் இருக்கிறவங்கள இறுதி ஊர்வலத்தில் அவங்க ஆடி தான் வழி அனுப்புவாங்க.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
மது அப்படிங்கிறது சொல்றாங்கல்ல, நீங்க ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்கீங்க. கிட்டத்தட்ட 10 வயசுலேருந்தே சின்ன சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஆனால் உடம்பு அவ்வளோ ஜிம்மு அது இதுன்னு எவ்வளோ நல்ல கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறவங்க எப்படி அந்த மது அப்படிங்கிற அந்த பழக்கத்துக்கு உள்ள வந்தது?
இல்லை, அதில் வந்து ஸ்டேஜ் டான்ஸ் ஆடுறவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது இல்லைங்க, மேடை கலைஞர்கள் அப்படிங்கிற நிறைய பேருக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்னு ஒன்று இருக்குது இல்லையா? இப்போ உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஒன்று இருக்கும். நீங்கள் என்றைக்காச்சும் தான் நீங்கள் சினிமாவுக்கு போவீங்க, என்றைக்காச்சும் ஒரு டிவி மேலே உட்காந்து இப்போ நிகழ்ச்சி பார்ப்பீங்க, இல்லைன்னா எங்கேயாவது கடற்கரைக்கு போகிறது, அப்படி இப்படின்னு ஒரு நாள் குறிப்பாக இருக்கும்.
ம். ம்.
அதுதான் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு. பட் எங்களை மாதிரி ஆட்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, என்டர்டெயின்மெண்ட்டு தான் பிஸ்னஸ்ஸு.
ஆமா.
உங்களை நீங்கள் பார்த்து சிரிக்கிற விஷயத்த நாங்கள் வந்து வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்.
இப்போ என்ன பண்ணுவோம்னா, 4 நாள் சில சீசன் இல்லைன்னு வச்சுங்களேன், ஸ்டேஜ் ப்ரோக்ராம் இருக்காது.
ம்.
திடீர்னு ஒரு படம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு பிரேக் விழும். அடுத்த படம் ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் நமக்கு பெருசாக இருக்காது. தொடர்ச்சியாக போகிறதுக்கு இது கவர்மெண்ட் வேலைலாம் கிடையாது.
ம்.
நீ நல்லா கேட்டிங்கன்னா சினிமாவில் வந்து எப்போவுமே சொல்லுவாங்க, வேலை இழந்த நடிகர்கள், வேலை இல்லாத இயக்குநர்கள்லாம் சொல்கிறதில்ல, வாய்ப்பிழந்த நடிகர்கள், வாய்ப்பிழந்த இயக்குநர்கள், வாய்ப்பிழந்த நடிகைகள் தான், வாய்ப்பிழந்த காமெடின்னு தான் சொல்கிறாங்க ஒழிய வாய்ப்பு இல்லைன்னா கிடையாது இங்கே.
ம். ஆமா. வேலை. ம்.
ஏன்னா ஒரு நாளைக்கு 100-200 பேர் வர்றாங்க சார். இப்போ வந்து ஒரு செலிப்ரிட்டின்னு ஒரு ஜோனே இல்லை சார்.
கண்டிப்பா.
முன்னெல்லாம் நாங்கள் வந்து, நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு வாட்டி ஸ்ரீலங்காவில் போய் இறங்கும்போது இவர் வந்து எல்லா பாஸ்போர்ட்டையும் ரோபோ சங்கர் வச்சுருப்பார்ல, தூக்கி இப்படி வைக்கிறாரு.
ம்.
அவன் இப்படி பார்த்துட்டு, what is this, this is in Bible அப்படின்றேன். இவ்வளோ பெருசாக இருக்குது அந்த கருப்பு கலரில் இவ்வளோ பெருசாக குட்டி பைபிள் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு 15-20 பாஸ்போர்ட் ஒன்றா வச்சுருக்காரு அவர்.
ம். ம். ஆ.
அவ்வளோ கண்ட்ரி சுற்றி இருக்கார், 70 நாடுகளுக்கு மேலே போயிருக்காருங்க.
ஆ. ஓ. ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு நடிகராக, ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மராக, ஒரு செலிப்ரிட்டியாக அதிகமான நாடுகள் சுற்றின ஒரே நடிகர் எனக்கு தெரிஞ்சு கமல்ஹாசனுக்கு சாருக்கு அப்புறம் வந்து ரோபோ சங்கர் தான்.
ஓ. ஓ!
அவருடைய ரசிகராக இருந்து உண்மையிலே சொல்லுவாங்க, டேம் குட் ஃபேன். அவரை மாதிரி ஒரு நடிகரை இன்னொரு நடிகன் காதலிக்கவே முடியாது.
சார், இந்த மேடையில் லோகேஷ் சார், மணிகண்டன்லாம் பேசுகிறாங்கல்ல, இந்த விக்ரம் நான் மனசில் நினச்சிப்பேன், ரோபோ என்ன மாதிரியான ஒரு ஆள், இவங்க என்ன மாதிரி கத்துக்குட்டி வேறு வந்துட்டு இங்கே வந்துட்டு கமலஹாசன் வந்து நான் அடிச்சுப்பேன் என்ன அடிச்சுப்பேன், ரோபோ உள்ளே விட்டனா ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு நான் யோசிப்பேன்.
ம். ஆ. ம். ம். கமல்ஹாசன்.
அந்த அளவுக்கு இல்லை, கமல் சாரே சொல்லியிருக்காரு இதை கமல் சாரே சொல்லியிருக்காரு.
ஆமா, அந்த அளவுக்கு கமலோட ஃபேன்.
எவ்வளோ க்ரௌடு இருந்தாலும் கமல் சார் கண்ணு ரோபோ மேலே இருக்கும். தக் லைஃப்லேயே நடந்திருக்கு.
ஆனா இன்னும் கொஞ்சம் காலங்கள் இருந்திருந்தா கண்டிப்பா அது நடந்திருக்கும்.
கண்டிப்பாக
அடுத்த வருடங்கள்லயே நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
100% அது வந்து அவர்கிட்ட இவரே சொல்லியிருக்கார்.
ம்.
ஒரு முறை சொன்னார். ஏன்னா அந்த மாதிரி நான் ஒரு வாட்டிக்கு பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன், இந்த மாதிரி சார் கூட ஒரு படத்தில் நடித்து வரணும், கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி. என்னடா லிங், அவர் வந்து ஒரு ஒரு நான் வந்துட்டு இருக்கும்போது சார் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா அப்படிங்கிற இருக்கிற ஃபோட்டோ மாதிரி ஒரு சீன், ஒரு ரசிகர் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வந்தாலே நான் வந்து எங்கேயோ போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவார்.
ஆ.
ஆக்சுவலாக அவரை பொறுத்த வரைக்கும் என்ன எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்குன்னா, அவருக்கு மிகப்பெரிய வாய்ப்பு வழங்கப்பட்டது சினிமாவில். அவர் திறமைக்கான அங்கீகாரம் கிடச்சது, பணம் கிடைச்சது, புகழ் கிடைச்சது, நல்ல அழகான குடும்பம் கிடைச்சது, இந்த மகளுக்கு கல்யாணம் முடித்து சொந்த வீடு, இதெல்லாம் நிறைய நடிகர்களுக்கெல்லாம் கனவுங்க.
ஆமா.
25-30 வருஷம் சுற்றிட்டு இருக்கவங்களாம் சொந்த வீடெல்லாம் எல்லாம் இருக்காங்க. பிரபஞ்சம் எல்லாமே கொடுத்த ஒரு ஆள் ஒரு கான்சியஸ் இல்லாமல் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணாமல் இப்படி பாதியிலேயே போயிட்டார், தன்னோட பயணத்தை முடிச்சுக்கிட்டாருங்கிற ஆதங்கம் தான் நிறைய பேர் இப்படி பேச வைக்கிது. அவர் பிடிக்காமலாம் யாரும் பேசலை. ஒரு நடிகனுக்கு மேலே ரெண்டு விஷயம் நடக்கும், அவனை பிடிக்காம என்ன வேணால் சொல்லலாம் அப்படிங்கிறது ஒன்று.
ஆமா.
ஆனால் ரோபோ சங்கரை பிடிக்காத ஒருத்தவங்க கூட இருக்க முடியாது.
இதுதான் உண்மை. நீங்க சொன்னதுதான். அவங்களுக்கு எல்லாருக்குமே டவுட். நமக்கு பிடிச்ச நடிகர் 46 வயதுங்கிறது நம்ம சின்ன வயசுலேருந்து, இப்போ நானே இருக்கட்டுமே, நான் விஜய் டிவியில் அவரை சின்ன வயசுலேருந்து பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நமக்கே கஷ்டமாக இருக்குது.
எவ்வளோ ஆதங்கமாக இருக்குது.
என்னடா இது சின்ன வயசில் 46ங்கிறது இப்போ தான் அவங்க மகா இதை மட்டும் பேரன் பிறந்தது, இவ்வளோ ஜாலியாக போயிட்டு இருந்ததில் எப்படா இப்படி உடம்பு விட்டுட்டாரே அப்படிங்கிற எனக்கு இருக்கிற கவலை தான் பொதுமக்கள்கிட்டையும் இருக்குது. அதனால தான் அவங்க அந்த கிளாரிஃபிகேஷன் கேட்குறாங்க. என்னன்னா அந்த ஸ்டார்டிங்லேயே அந்த மது பழக்கம் இருந்துச்சா?
இல்லை, நான் அதை இப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க, நான் சொல்கிறேன். அந்த நான் சொன்னேன் இல்லையா, எல்லாருமே என்டர்டெயின் பண்ணுற ஒரு கலைஞனுக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் ஒன்று கிடையாது. 10 நாள் ஷூட்டிங் இல்லை, 4 நாள் ப்ரோக்ராம் இல்லைன்னு சொன்னால் எல்லாமே சந்திக்கிற ஒரு இடம் ஒன்று இருக்கும். வெளியில் வரும் எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டா இன்னும் கஷ்டங்க. நீங்களா சார் இங்கே வந்து டீ குடிக்கிறீங்க, நீங்களா சார் இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்றீங்க அப்படின்லாம் கேட்பாங்க.
சுமையாயிடும் அதுவே.
இதுவே என்ன பண்ணுவாங்கன்னா, 4 பேர் எங்கே மச்சி இருக்க, நான் இங்கே இருக்கேன், நீ எங்கே இருக்கவா அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் போடும் இல்லையா, அங்கே வேறு ஏதாவது பேசிக்கிறது. எவ்வளோ பேசுவீங்க நீங்கள்? ஏன்னா பேசுகிறது தான் பொழப்பு. அப்போ என்ன பண்ணுறது, போகலாமா ஒரு கடைக்கு போகலாமா அப்படின்னு ஆரம்பிக்குங்க. அங்கேருந்து தொடங்குங்க.
இன்னொன்று ஸ்டேஜ் அந்த ஆடுறப்ப 3 மணி நேரம் 4 மணி நேரம் சோர்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
அந்த டைமில் ஒரு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தால் தான் அந்த 4 மணி நேரம்
இல்லை இல்லை இல்லை
அப்படி இல்லை சார், அப்போ தொழிலுக்கு அப்புறமா
இருக்க முடியும் அப்படிங்கிற அது ஒரு டவுட் சொல்கிறாங்களே
இல்லை இல்லை, அது வந்து தொழிலுக்கு துரோகம். சில பேர் பண்ணுறதா சொல்லுவாங்க.
சொல்கிறான்.
பட் என்ன ரோபோ சங்கர் டார்லிங்கை பொறுத்த வரைக்கும் நான் அந்த மாதிரி ஸ்டேஜில் அவரை பார்த்தது கிடையாது. கடைசி காலகட்டங்களில் கூட சொல்லுவாங்க சில பேர், அவருடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. உடம்பு சரியில்லாமல் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இதான் தெரியல உங்களுக்கு, அந்த டைமுக்கு அப்புறம் கொஞ்சம் உடல் தளர்ந்து காணப்பட்டார்.
ஆமாம்.
அப்போ ஒரு பேச்செலாம் ஓரளவுக்கு இதாயிடுச்சு. அப்போ நிறைய பேர் சொன்னாங்க குடிச்சிட்டு தான் வந்து பேசுறாருன்னு. கிடையாது, சொல்லாததா நீங்கள் எல்லாத்தையுமே சொல்லுவாங்கங்க.
இவன் ஏன் கேப்டனுக்கு சொல்லாததையா சொல்ல?
கொஞ்சம் நமக்கு இப்போ ஸ்டேஜ் ஃபியர்னு சில பேர் இருக்கும். இவருக்கு ஸ்டேஜ் ஃபியர்லாம் கிடையாது. பட் கொஞ்சம் தளர்ச்சி அடைஞ்சது உண்மை. அந்த டைமில் பேசும்போது ஐ பாத்தியா இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு சொன்னாங்க நெகட்டிவாக. அப்படி கிடையாது. அப்படி குடிச்சிட்டு வந்து ப்ரோக்ராம் பண்ணாங்கன்னா ரொம்ப தொழிலுக்கு பண்ணுற துரோகம்னு சொல்லி பண்ணுறது கிடையாது. முடிச்சுட்டு வேணால் அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. பட் ஆனால் ஒரு இங்கே வந்து என்னென்னா, சின்ன வயசுலேயே படிக்காமல் நிறைய பேர் வந்து இந்த இதுக்கு வந்ததுனால பெரிய அவங்களுக்கு ஒரு தொலைநோக்கு திட்டமோ அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிற எண்ணமும் இருக்காது. இன்றைக்கி வாழணும், இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கணும், இன்றைக்கி ஜாலியாக இருக்கணும். அப்போ அந்த கேங்கில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த மனப்பான்மை வந்துடுது.
இன்னும் நண்பர்கள் சேர்க்கையும் அதிகமாகும் அப்படிங்கிறப்ப சான்சஸ் நிறைய பேர் தேடிக்கலாம், கான்டாக்ட்ஸ் வரும், இதெல்லாம் ஒரு
சார் அப்படி இல்லை சார், நீங்கள் அதான் மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் என்னன்னா, இந்த ட்ரிங்க், இந்த சோஷியல் ட்ரிங்கிங்னு ஆரம்பிக்கிறதுனால தான் அதில் தான் நீங்கள் வந்து அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. அதையும் நம்ம உண்மையாக சொல்லணும்.
கண்டிப்பா.
சும்மா போயிட்டு ஒரு பார்ல போயிட்டு குடிக்கிறாங்க, சும்மா போயிட்டு ஒயின் ஷாப்பில் குடிக்கிறாங்க, அப்படி யாருமே அவங்க குடிக்க மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, அதில் மைனஸ்ன்றது கான்சியஸ்னஸ் இல்லாமல் இருக்கிறது.
அளவுக்கு அதிகமா.
ப்ளஸ்ன்றது மிங்கிள் ஆக முடியாது.
ம்.
இங்கே வந்து சினிமாவில் வந்து ஏஜ் ஃபேக்டர் கிடையாது சார். இப்போ வந்துட்டு தனுஷ் சார் வந்துட்டு மேடையில் வந்துட்டு ஜிவி பிரகாஷை சொல்லு மச்சான், தனுஷ் சார் வயசு என்ன, ஜிவி பிரகாஷ் வயசு என்ன, அப்படி பேச முடியுமா?
ம். ம். முடியாது.
எது பேச வைக்குது? இங்கே சினிமாவுக்கு திறமைன்ற இனிஷியல் தான் தேவை.
ம்.
அதுதான் ஏஜ். உங்களோட வெற்றி தான் ஏஜ். நீங்கள் வெற்றி பட்டால் நாளைக்கு உங்களையுமே சாருன்னுவாங்க, ப்ரோலாம் யாரும் கூட மாட்டாங்க.
ம். ம்.
ஸோ இங்கே சினிமாவுக்கு பந்தத்தை ஏற்படுத்துறதுக்கு, மிங்கிள் ஆகிறதுக்கு அது பயன்படுத்தி தான் தீருது. நிறையா இடத்துல அது நடந்துட்டு தான் இருக்குது. இல்லாட்டி உங்களை ஒதுக்கிடுவாங்க, பயப்படுவாங்க, ஸ்பைன்னு நினைப்பாங்க, வேறு ஏதாச்சும் ஒரு சிந்தனையை ஒரு லேபிள் குத்திடுவாங்க.
ம்.
எப்படி வந்து சினிமாவுக்கு வெளியே குடித்தா குடிக்காரன்னு ஒரு லேபிள் குத்துறாங்களோ, சினிமாக்குள்ளே குடிக்காமல் இருந்தால் இவன் அதுக்கு லைக் பண்ண மாட்டான், இவன்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, இவனை கொஞ்சம் ஃபாலோ பண்ணு அப்படின்றவாங்க.
அப்படிங்கிற மாதிரி.
இவன் கூட இருந்தால் ஆபத்து, இவன் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்கான், தெளிவாக இருக்கான் அப்படின்னு அவனை சேர்க்கவே மாட்டாங்க.
அப்படியே
வேணாண்டா, அவன் வந்து சும்மா அவன் பாட்டு உட்காந்துருப்பான் அப்படின்னு அதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வாய்ப்பு பறி போயிடக்கூடாதே அப்படிங்கிறத நிறைய பேர் இதில், நிறைய கலைஞர்கள் இதில் அடிக்ட் ஆனதெல்லாம் உண்டு.
நிறைய கலைஞர்கள் இந்த மாதிரி.
பாருங்க, ஒரே விஷயம் தான் சொல்லுவேன் நண்பரே, அடுத்தவனை கெட்டவன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இங்கே அவனுக்கு நல்லவன் கிடையாது இங்கே.
கண்டிப்பா.
ஆமாம், அவனுக்கு ஒரு வேளை அவன் வந்து மாட்டிக்காமல் இருக்கிறதுனால வரைக்கும் அவன் தப்பிச்சுக்கிறான், மாட்டிக்கிட்டா வெளியே தெரிஞ்சு போயிடுது, இவ்வளோதான். அந்த மாதிரி
இன்னைக்கு எனக்கு என்ன டவுட்னா, அவர் உடம்பு ஆள் ஜிம்மில் போயிட்டு நல்ல உடம்பு சூப்பராக வச்சுக்கிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக அந்த ட்ரிங்க்ஸ் கிட்ட போக மாட்டாங்க. இன்னொன்று சினிமா வாய்ப்பு, அந்த நண்பர்கள் அவரே சொல்லியிருக்காரு, சேரக்கூடாதவங்க கூட சேர்ந்து உடம்பு போனது உண்மைதான் அப்படிங்கிறதையும். நீங்கள் எப்போ பார்த்தீங்க அந்த ஃபஸ்ட்டு இவங்க இப்படி குடிப்பாருங்கிறதே உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லை அது நாங்கள் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் அதுதான் நண்பா, ஒரு இன்சிடென்ட் நடக்கும் இல்லையா, ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிற வரைக்கும் நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் இவர் இனிமேல் மீண்டு வந்துடுவார், நல்லபடியாக ஆகிடுவார், இனிமேல் அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாருலாம் நம்பியிருக்கேன் நான்.
ஆ.
4 வருஷத்துக்கு அவர் நடந்துக்கிட்ட விதத்தையும் பேசின துணையையும் வச்சு, ஏன்னா அவ்வளோ எக்ஸ்ட்ரீம் போயிட்டு தான் வந்தார் அவர்.
ம்.
எல்லாருமே ஊரில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இந்த மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி எவன் சொல்லியும் கேட்காதவன் கடைசி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீ ரத்தம் வந்து எடுத்தால் தான் திருந்துவ அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் போய் ஐயோ அப்படி அது அது மிகப்பெரிய, அதாவது உயிர் போகிறத விட மிக கொடுமையான விஷயம் அந்த பிளட் வாமிட்டிங் பண்ணுறது.
ஆமா.
எடுத்தவங்களாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அப்பா எப்பா தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் இனிமேல் அப்படிம்பாங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு போயிட்டதுக்கப்புறம் இனிமேல் அவர் போக மாட்டார்.
கரெக்டாக அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு போயிட்டு ரெக்கவரி ஆகி வந்தாங்க நல்லா. ரொம்ப ஒல்லியாக நம்ம பார்த்தோம்.
ஆமாம்,
அப்படிங்கிறப்ப என்னமோ ஆயிருக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டேஜில் வாய் குளறல் இதெல்லாம் ரோபோ சங்கர்ட்ட நம்ம பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் நல்ல பாடி மெயின்டைன், நல்ல பாடி உடம்பு போட்டுச்சு, எல்லாம் ரெக்கவரி ஆகும்போது திடீர் இந்த மரணம்.
அவரே வந்து அடிக்ஷன் ஆன இதெல்லாம் சொல்லி இந்த மருந்து சாப்பிடுங்க, இனிமேல் பண்ணாதீங்கன்னு விளம்பரம்லாம் நடித்தார்.
பண்ணாதீங்க, இது லிவருக்கு நல்லது. ஆமா.
சார், நான் என்ன தான் சொன்னாலும் ஒரு விஷயம் சொல்லுவேன் உங்ககிட்ட, நீங்கள் என்ன தான் நம்ம சேராத கூட சேர்ந்தேன் அதனால கெட்டு போனேன், இவன் கூட சேர்ந்தனால இப்படி பண்ணாலும் உங்களுக்கு யாரும் வாயை திறந்து வாயில் புனல் வச்சுலாம் ஊற்ற போகிறதில்ல. நீங்கள் விருப்பப்பட்டு எடுத்து அடிக்கிறது தான்.
ஆமா.
நீங்கள் அடிக்ஷன் ஒரு ரேஞ்சுக்கு மேலே தான் சார். ஒரு பழமொழி இருக்குது, அரபிய பழமொழி, அதாவது சைத்தான் தான் வந்து போக முடியாத இடத்துக்கெல்லாம் மதுவை அனுப்பி வைக்கிறான் அப்படின்ட்டு.
யமன் போக முடியாத இடத்துக்குலாம் மதுவை அனுப்பி வைக்கிறார் அப்படிம்பாங்க. அது மாதிரி தான் நீங்கள் இது நான் ஒரு பேட்டிலையும் சொல்லியிருக்கேன். அதாவது சமூகம் வந்து சொல்கிற தப்பு, ஐயோ பொம்பளைங்க சமாச்சாரமா, ஐயோ குடிக்கிறதா, இப்படின்னா இருந்தால் பெரிய ஏதோ மகா தவறு மாதிரி இருக்கிற ஒரு சமூகத்தில் வாங்க சார் ஜாலியாக இருக்கலாம், குடிக்கலாம், வாங்க சார் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு ரெட் கார்பெட் விரித்து வரவேற்கிற ஒரே ஒரு இண்டஸ்ட்ரி சினிமா தான். இங்கே இது தவறு கிடையாது. அது தெரியாம
காமெடியாக சொல்லணும்னா தமிழ்லேயே பழமொழி இருக்குது, தேன் எடுக்க மரம் ஏற நம்ம முழங்கையை நக்கி பார்க்காமலா கீழே இறங்குவான்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி சோஷியல் ட்ரிங்கிங்னு ஆரம்பித்து நம்ம விசிட்டிங் கார்டு வேணுன்றதுக்காக போயிட்டு விசிட்டிங் கார்டை இல்லாத அளவுக்கு காணாமல் போகக்கூடாதுன்றது தான் என்னோடது. நான் வந்து டக்குன்னு அடிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எவனுக்கும் இங்கே வந்து ரைட்ஸ் கிடையாது, எவனுக்கும் அது யோக்கியனும் கிடையாது. சரி சார், நான் வந்து மதுவை தொடலை அதனால நீ தொடாதன்னு சொல்கிறதுக்கு எவனுக்குமே ரைட்ஸ் கிடையாது. அது அவங்கவுங்களோட ஹேபிட்டு, அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட ஹேபிட்டு. நான் என்ன சொல்கிற வரேன்னா, இங்கே சினிமாக்குள்ளே ஒரு லேபிள் வச்சிருவாங்க, நீங்கள் குடிக்காமல் இருந்தால். வெளியே குடித்தா குடிகாரன் லேபிள், சினிமாக்குள்ளே குடித்தா இவன்ட்ட ஜாக்கிரதையாரு, இவன் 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 சம்திங், இவன் சஸ்பிஷியஸ்ன்றுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி தள்ளப்படுதான், அது வந்து கண்டிப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது.
ஓகே. எனக்கு இந்த ஆஃப்டர் இந்த மஞ்ச காமால வந்து இந்த 4 வருஷம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்க அப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால தான் ஒரு காரணமாக இருக்கலாமா அப்படிங்கிறது எல்லாருக்குமே டவுட்டாக இருக்குது. அல்லது இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்திருக்கலாம்ல அந்த ட்ரீட்மெண்ட்லேயே.
இல்லை, நான் இப்போ சொன்னது தான். நிறைய பேர் முரளி சாராக இருக்கட்டும், பாண்டியன் சாராக இருக்கட்டும், மயில்சாமின்னு எல்லாருமே, நான் முத்துக்குமார் சார், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி அடிக்ஷனில் இருந்தவங்க.
மயில்சாமி சார்.
அவங்க சில பேர் திருந்துறாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தா, இப்போ உங்களை ஓரளவுக்கு தான் நான் கண்காணிக்க முடியும். எங்கே போனாலும் பின்னாலே வந்துட்டு இருக்க முடியாது. அவங்க குடும்பத்தாரையும் சொல்கிறேன், இவ்வளோ நடந்துச்சு, மிகப்பெரிய ஒரு ஆலமரம், ஒரு இமயம் சரிஞ்ச மாதிரி ஒரு குடும்பத்தில் பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு. அந்த குடும்பத்துக்கு நாம் என்ன ஆறுதல் சொல்ல போகிறோம்? எல்லா விமர்சனத்துக்கு தான் ஆளாக்குறாங்க. ஒரு சக ஒரு மனுஷனாவோ இல்லை ஒரு நம்ம பார்த்து சந்தோஷப்பட்ட ஒரு விஷயங்களை பண்ணவங்கன்னு சொல்லியோ எந்த பரிதாபமுமே இல்லாமல் எல்லாரும் வாய்க்கு வாய் அவளை வந்து வசை மாதிரி பொழியுறது தான் எனக்கு ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம்.
இந்த மாதிரி சங்கடத்துக்கு நடுவில் தான் அந்த இறுதி அஞ்சலி செலுத்தும் போது அவங்க ஒய்ஃப் ஆடினது, பிரியங்கா ஆடினது பயங்கர பேசு பொருளாகி என்ன கல்ச்சர் இது, என்ன இது பண்ணுறீங்க அப்படின்னு ரொம்ப வசைப்பாடினாங்க.
அவங்க புருஷன், அவங்க வீட்டுக்காரரு அவங்களுக்கு ஒரு சொல்லியிருக்கலாம், என்னையோ ஒரு சமயத்தை சொல்லியிருந்துருக்கலாம், நான் போனால் நீ வழி சந்தோஷமாக என்னை ஆடி வழி அனுப்புன்னு சொல்லியிருக்கலாம். அது அவங்க ஒய்ஃப் தான் தெரியும். சரியான லவ்வுங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க, குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டாங்க.
ஆமாம்.
நீங்கள் நினைக்கிறீங்களா அவர் வந்தோன்னே இங்கே வாய்ப்பு கிடச்சிச்சு ஸ்டேஜ் பூரா போய் தன்னை பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லி?
இப்போதான் அந்த வசதி, அந்த டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்களே.
கிடையவே கிடையாது. எத்தனை நாள் தெரியுமா பிரியங்கா போய் டான்ஸ் ஆடிட்டு வந்து அவருக்கு வந்து சாப்பாடு போட்டிருக்கு. ஊருக்கு போகிறதுக்கு காசு இருக்காது நண்பா, மதுரைக்கு போகிறதுக்கு காசு கொடுத்து அனுப்பும், தீபாவளிக்கு பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கும்.
இல்லை, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான காலம்.
ஒரு தாய்மையாக பார்த்துக்குச்சு, அவர் ஒரு தாய் புள்ள மாதிரி தான் பார்த்துக்குச்சு. இன்னும் சொல்லப்போனால் நான் சொல்லட்டுமா, ரோபோ சங்கர் ரொம்ப வெளி உலகம் தெரியாத ரொம்ப ஒரு ஒரு வெகுளியான ஒரு மனிதர். அதனால தான் அவருக்கு இவர் நல்லவனா இவர் கெட்டவனான்னு பார்த்துலாம் பழக தெரியாது. எல்லாருக்குமே அவர் பிடிச்சி போனதுக்கு காரணம், மேக்கப் போடும்போது நடிகன், மைக் பிடிச்சா கலைஞன், கீழே வந்தால் டவுன் டு எர்த்துங்க.
ஏன் இப்படி தரையில் உட்காந்துருவாப்புல டப்புன்னு.
நம்ம சாக்ஸ் போட்டு நானே ரோட்லலாம் பார்த்துருக்குறோம் வளசரவாக்கத்தில்.
இல்லைங்க, இங்கேருந்து போய்கிட்டு இருக்கோம். ஜஃப்னால ஒரு ப்ரோக்ராம் 2008-9 போருக்கு பிறகு 2010ன்னு நினைக்கிறேன், மாநாட மேலா நிகழ்ச்சி நான் நடிச்சிட்டு இருக்கேன். நான் அவனும் இதே மாதிரி ஒருத்தன் மனோனும் என் கூட நடிச்சிட்டு இருந்தான். அவனும் மிமிக்ரி கலைஞன் தான். அவனையும் இந்த மாதிரி விஷயம் தான் கொண்டு போச்சு. அவனும் இப்போ உயிரோட கிடையாது. அந்த அவனும் நாங்கள் டிஎஸ்கே இவங்கெல்லாம் வந்து வண்டியில் கொட்டாச்சி எல்லாம் போயிட்டுருக்கோம். சாப்பிட்றதுக்கு இடம் வேணும், பார்சல் வாங்கிட்டோம். ஏன்னா அப்போல்லாம் கடை அடைப்பாங்க. போய்கிட்டே இருக்கான். டாலி எங்கேயா சாப்பிட்லாம், இல்லை இல்லை இடம் வந்தால் பார்த்துக்கணும். ஓய் ஓரம் கட்டு ரோட்டை நிப்பாட்டி ரோட்டு ஓரத்தில் அப்படியே தரையிலே உட்காந்து சாப்பிட்டோம். அந்த ஃபோட்டோலாம் என்கிட்ட இன்னுமே இருக்குது. என்னென்னா இதுதான் robo shankar, இந்த எளிமை தான்.
அவங்க அந்த ஆம்புலன்ஸ்ல உட்கார்ந்துருக்கும் போது கூட பிரியங்கா அவர்கள் பின்னாடி பார்த்துட்டு என்ன ஆடாம வரீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க அவங்க. அப்போ கண்டிப்பா robo shankar அவர்கள் என்ன நீ எப்பவுமே சந்தோஷமா வழி அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு.
அது ஒன்று இருக்குது. இன்னொன்றுங்க, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழிமுறைன்னு ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஆடி ஆடி தாங்க இந்த குடும்பம் இவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்தது. robo shankar ஆடி ஆடி தாங்க சினிமாவோட இண்டஸ்ட்ரிக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்தார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கூத்தாடுற நிறைய குடும்பங்களில் கூத்து நாடகங்கள்லாம் இருக்கிறவங்கள இறுதி ஊர்வலத்தில் அவங்க ஆடி தான் வழி அனுப்புவாங்க.
சார் இதே தான் ராபர்ட் மாஸ்டர்னு சொன்னாங்க.
ஆமா.
ராபர்ட் மாஸ்டர் ஒரு டான்சர்.
எல்லா டான்சர்ஸ், நான் வந்து டான்ஸராக தான் இருந்தேன். நான் டான்ஸ் எடுத்து நான் டான்ஸர் ஆக வேண்டியவன், டான்ஸ் கார்டு எடுத்து டான்ஸர் ஆக வேண்டியவன். என்னோடய ட்ராக் மாதிரி அப்படியே ஸ்டேஜ் காமெடி அப்படின்னு போணுச்சு. ஆனால் அந்த டைமில் இருந்து நான் இந்த வருஷமாக நான் 25-30 வருஷமாக அதை பார்க்குறேன். எல்லா டான்ஸருடைய வீட்டில் யார் இருந்தாலும் அந்த டான்ஸர் எந்த உறவு முறையாக இருந்தாலும் ஆடி தாங்க வழி அனுப்புவாங்க. அது வந்து ஒரு வழிமுறை மாதிரியே இருக்குது. இங்கே நிறைய ஊர்களையும் நான் பார்த்துருக்கேன். நான் இதில் என்ன தப்பு வந்துச்சு குத்தம் வந்துச்சுன்னு தெரில, அவங்க போய் ரொம்ப காயப்படுத்திட்டு இருக்காங்க.
ஓகே, ஒரு சக கலைஞனா அவருடைய மரணத்துக்கு சிஎம்லேருந்து எதிர்கட்சி தலைவர்லேருந்து கிட்டத்தட்ட பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாருமே அஞ்சலி செலுத்துறதா இருக்கட்டும், ட்வீட் பண்ணுறதா இருக்கட்டும், நேரில் வந்ததாக இருக்கட்டும், டெபுட்டி சிஎம் அவர்கள், அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள், திரை சிவகார்த்திகேயன் அவர்கள் அப்படிங்கிற ஒரு சக கலைஞனா எப்படி இருக்கு? என்ன எப்பேற்பட்ட மனிதன் சார், அவர் மறைந்தாலும் ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சிருக்காருங்கிற அந்த ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்குதா?
இது இழப்பு ஒரு முறை ஒரு பக்கம் நமக்கு வந்து இதை கொடுத்தாலும் வருத்தத்தையும் இனிமே, ஏன்னா இனிமே இவர் இல்லை இந்த உலகத்துலங்கிறது தான் மிகப்பெரிய துயரம். அது நம்ம வந்து எப்பயாச்சும் பார்க்குற ஒரு நண்பன், பார்த்து வியக்கிற நண்பன், நம்ம பார்த்து கைத்தட்ட நண்பன். ஒரு கலைஞனுடைய விருது என்ன தெரியுமாங்க? இன்னொரு சக கலைஞன்ட்டு கைத்தட்டல் வாங்குறது தான். அதெல்லாம் நாங்கள் கொடுத்துருப்போம். அப்பேற்பட்ட போற்றப்பட வேண்டிய ஒரு கலைஞன் இறந்தது மிகப்பெரிய இழப்பு. இதை தாண்டி எங்களுக்கு வந்து திரையுலகமே திரண்டு வந்து, அதுவும் உலகநாயகன் சார் ஒரு ரசிகனாக தனக்கு இருந்த ஒரு நல்ல கலைஞனுக்கு வந்து மரியாதை செலுத்தின அந்த விஷயமா இருக்கட்டும், உதயநிதி ஐயா வந்ததாக இருக்கட்டும், இப்படி நிறைய பேர் வந்து தனுஷ் அன்றைக்கி நைட்டே வந்துட்டார். 11:30 மணிக்கு அவருடைய இது வந்துருச்சு வீட்டுக்கு.
ஒரு அரை மணி நேரத்தில் வந்துட்டாங்க விஷயம் கேள்விப்பட்டு. அது மட்டும் இல்லாமல் அவரோட பயணித்த நாஞ்சில், டிஎஸ்கே, அவங்க இவங்க அசாருக்கு சார் எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி வந்து குமிஞ்சிட்டாங்க.
குடும்பம் மாதிரி அவங்க எல்லாருமே.
அது வந்து அவருக்கு செஞ்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக நான் பார்க்குறேன். ஒரு புறம் வருத்தமாக இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி இதை சந்தோஷமெல்லாம் எடுத்துக்க முடியாது. ஒரு நல்ல கலைஞனுக்கான மரியாதை கொடுக்கப்பட்டது. அந்த வகையில் எங்களுக்கு வந்து வேறு யாரும் வரல, அவர் வரல, இவர் வரல அப்படிலாம் கிடையாது. எங்கள் பார்வையில் யார் யார் யாரெல்லாம் வந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைப்போம் இல்லையா, அவங்களாம் வந்ததெல்லாம் அவருக்கு செலுத்துகிற மிகப்பெரிய அஞ்சலி தான்.
இப்போ ஒரு தரை கலைஞனா இருந்து ஒரு திரை கலைஞனா மாறி கிட்டத்தட்ட நிறைய கஷ்டங்களை தாண்டி வந்திருக்காங்க. ஆனால் ஒரு உச்ச காமெடி நடிகருங்கிற அந்த அந்தஸ்து அடையலைங்கிற ஒரு வருத்தம் அவருக்கே இருந்திருக்கா? ஒரு வடிவேல், விவேக்.
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு இருந்திருக்கு. எப்படின்னா எனக்கு இருந்திருக்கு. என்ன காரணம்னா, அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னை காதலில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கலக்க போகிற டோட்டல் டீமுக்கும் சீஃப் கெஸ்ட்டாக வராரு டேரக்டர் சார். அப்படியே தூக்கிட்டு சென்னை காதல் படத்தில் நடிக்க வைக்கிறாங்க. அந்த படம் சரியாக ரிசீவ் ஆகலை. பரத் தான் நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரியாக ரிசீவ் ஆகலை. அப்போ நான் ஃபீல் பண்ணேன். அதே போல் இப்போ சார் சொன்ன மாதிரி அந்த வெங்கடேசன் சொல்கிறாருல, அவர் தான் என்னோட பார்ட் 2 கலக்கப்போதார் ஃபஸ்ட்டு சீசன் ஹிட்டு. அப்போ ரெண்டாவதுக்கு எப்போதுமே எதிர்பார்ப்பு இருக்கும். ரெண்டாவதுல ஃபஸ்ட் எபிசோடில் நான், வெங்கடேசன், ஈரோடு சீனி எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அந்த அவங்கெல்லாம். அப்போது இவருக்கு வந்து கருப்பசாமி குத்தேக்காரன்னு ஒரு படத்தில் கிடைக்கிது வெங்கடேசன்றவருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திரையில் வந்து நம்ம கூட போன ரோபோன்னு நம்ம கூட ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நமக்கு வந்து மேனிஃபெஸ்ட் ஆகிடுவோம். நம்மளே நடித்த மாதிரி, நம்மளே நம்மளை பார்த்த மாதிரி, நமக்குள்ளேயே ஒரு ஒரு புத்துணர்ச்சி, நான் வந்துட்டார்ரா அடுத்து நம்மளும் வந்துருவோண்டான்ற அந்த ஒரு வெறி. அது கலைஞனுக்கே அந்த கைத்தட்டல் ஆடியன்ஸு கிளாப் வரும்போது, கிளாப் தட்டும் போது அது நம்ம கண்ணை மூடி கேட்கும் பொழுது நமக்கு கொடுத்த ஒரு வரவேற்பு நம்மளை தெரியாத ஆடியன்ஸுக்கு, ஆனால் நமக்கு கொடுத்த வரவேற்பாக தெரியும். இன்னும் அதிகமாக சொல்லணும்னா, நான் வந்து technician, editor. So editing point of வியூவில் நம்ம பார்க்கும்பொழுது வெளியே நம்ம தெரிய மாட்டோம்ல. இப்போ எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை கிடையாது. மாஸ்க் போடணும்னு அவசியம் கிடையாது, தொப்பி போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஃப்ரீயாக போகலாம். நம்ம சொன்னால் தான் தெரியும் நம்ம தான் எடிட் பண்ணியிருக்கோன்ட்டு. அது நமக்கு பெரிய ப்ளஸ்ஸு. அந்த ஒரு இதை யூஸ் பண்ணிட்டு இவங்க மட்டும் இல்லை, இந்த மாதிரி அத்தனை கலைஞர்களும் மேடையில் பார்க்கும்பொழுது அப்படி ஒரு சந்தோஷம் வரும். அது மாதிரி அவர் வந்து எல்லாத்தையுமே அனுபவிச்சிட்டாரு. அவர் வந்து ஒரு யுனிக் காமெடியனாக வர வேண்டிய நேரத்தில் டக்குன்னு உடம்பு நிலை ஒத்துழைக்காததுன்றது அவர் எந்த அளவுக்கு உடம்பை சரியாக பார்த்துக்கல அப்படின்றது தெளிவாக காட்டுது. அதனால எல்லா கலைஞர்களும் நானும் இந்த இந்தியா கிளிட்ஸ் சார்பாக வேண்டி கேட்டுக்கிறது, தயவு செய்து உடம்பு முக்கியம். சோறுலாம் சித்திரம் வரைய முடியாது. நீங்கள் இத்தனை வருஷமாக உழைக்கிறது எதுக்காக? அந்த பேரு புகழுக்கு உழைக்கிறோம். அந்த பேரு புகழ் ஒரு பக்கம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கறதை விட அது உங்களை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஒரு நம்ம வந்து என்ன, நம்மளை பார்த்து 4 பேர் செல்ஃபி எடுக்க மாட்டாங்கன்னா, ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்கன்னா நம்ம அதுக்குள்ளே வரோம். அந்த உச்சியை தொட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்? அது விடாது நம்மளை. நம்ம இன்னும் மேலே போகணும் போனால் அது புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ உடம்பு ஒத்துழைக்கலைன்னா அவர் ரொம்ப 40 வருஷம் அவர் வந்து பயங்கர படாத பாடுபட்டு அவருக்கு நினச்ச உச்சத்தை அவர் அடைஞ்சிட்டாரு. ஆனால் பப்ளிக்கில் நீங்கள் சொல்கிற மாதிரி யூனிக், இப்போ நீங்கள் யூனிக், அப்போ வேலைன்னா வேலைக்காரன் படம் யூனிக் தானே.
எந்த ஒரு காப்பியும் இல்லைல்ல, அவருடைய ஓன் பாடி. இப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நான் ராஜ்குமார் சார் பண்ணுற ஒரு படத்துக்கு அவருக்கு வந்து ஏஐ யூஸ் பண்ணி நான் வந்துட்டு கம்ப்ளீட்டாக திருநங்கை கதாபாத்திரத்தில் சாரி டிராபிஸ்ட்டாக அவரை நினச்சி நினச்சி நாங்கள் ஸ்கிரிப்ட் எழுதும் போது எனக்கு அப்படி அவர் இல்லைங்கும் போது எங்களுக்கு எப்படி இருக்கும் இமேஜின் பண்ணி பாருங்கள்.
நம்ம இந்த மாரி 2வா இருக்கட்டும், சனிக்கிழமை கேரக்டரா இருக்கட்டும், அப்புறம் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற காமெடியில வேற யார் பண்ணாலுமே அதை ரசிக்கிற மாதிரி இருக்காது.
ஆ ம் அதான் துணுக்கு, அதுதான் சொல்கிறேன். அது வேற யார் பண்ணாதான் அது காமெடியாக வராது உங்களுக்கு.
ஓகே, இப்போ இறுதியாக இந்த மாதிரி திரைக்கலைஞர்கள் இருக்காங்க. இப்போ கேபி ஒலியே இருக்கட்டுமே, அவங்க இப்போ வடிவேல் பாலாஜியோட மரணம், அதுக்கப்புறம் ரோபோ சங்கர், இவங்க எல்லாருமே உச்சகட்டத்தை அந்த இதை நெருங்கும் போது மரணிச்சிடுறாங்க.
ம் ம் ம்
இது எவ்வளோ வேதனையாக இருக்குது எல்லாருக்கும்.
சாபம் தான் சார். சீரியஸாக ஒரு பக்கம் பண்ணால் வேற என்ன சொல்ல முடியும்? வேதனைன்றது சாபம் தான். எப்போ ஆனால் எதை வெற்றியாக நாங்கள் பாசிட்டிவ் நோட் பார்க்கணும். எப்போ வந்து ஒரு கலைஞனுடைய குரலை இன்னொரு கலைஞன் எடுத்து பேச ஆரம்பிச்சோன்னா அப்போவே அவன் கலைஞனாக ஜெயிச்சிட்டான், அவன் வந்த வேலை முடிஞ்சிச்சு. புரியுதுங்களா? என்னைக்கு நம்ம வாய்ஸை இன்னொருத்தன் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டானோ இன்னொரு கலைஞன், அப்போவே நம்ம வந்துட்டு ஒரு கலைஞனாக வெற்றி பெற்றுட்டோம் இல்லையா? அந்த வகையில் வடிவேல்
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.